அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா விஜயாபுரம். விஜயாபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் வந்து, அதாவது 1 BH 2 BH இதெல்லாம் வந்து 25 லட்சத்திலிருந்து கட்டி கொடுக்குறாங்க. நல்லா பாருங்க பிளேஸ் எப்படி இருக்குதுன்ட்டு. நிறைய வீடுகள் ஆகிக்கிட்டு இருக்குது, நிறைய புக்கிங் போய்கிட்டு இருக்குது. லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து வேணும், வீடு தேவை அப்படின்னா நிச்சயமாக இங்கே வரலாம். அதுவும் இல்லாமல் 100% லோனே பண்ணி தராங்க. பேங்க் லோன் வந்து பண்ணி தராங்க. எல்லா வேலையும் முடிச்சு தெளிவாக வந்து கையில் சாவி கொடுத்துட்றாங்க. 25 லட்சத்திலிருந்து வீடுகள் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கிடைக்கிது. அதாவது 1 BH 2 BH எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 1.5 சென்ட்ல இருந்து இவங்க வந்து கட்டி கொடுக்குறாங்க. 2.5 சென்ட், 2.75 சென்ட் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அமைச்சு தராங்க. அதனால வந்து அனைவரும் வந்து இங்கே வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால நிறைய புக்கிங் ஆகிருக்குது, நிறைய வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்து பாருங்க. நம்ம சொல்றதோட நீங்கள் நேரில் வரும்போது நம்ம சொன்ன விஷயமெல்லாம் சரியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்க. நன்றி,
வணக்கம்.